அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
பாமகவோட ராமதாஸ் அவர்கள், நீ யாரு, உனக்கு இங்க என்ன வேலை, உன்கிட்ட வந்து நான் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்கணுமா?
மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தார். சமூக நீதிக்காக பேசியிருக்கிறார், பட்டியலின மக்களுக்காக பேசியிருக்கிறார், தமிழ் தேசியத்தை பற்றி பேசியிருக்கிறார். சொல்லுகிறேன்,
இடஒதுக்கீடு வந்து நான் உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசு கையை காமிக்கிற. ஒரு ஊராட்சி மன்ற தலைவரே வந்து சாதி வாரி கணக்கெடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு சட்டமே சொல்லுது.
உரிமை இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய தைலாபுர தோட்டம் பக்கத்தில் யார் ஊராட்சி மன்ற தலைவர் அவரை கொண்டு போய் நீங்கள் சாதி வாரி கணக்க கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முயற்சி எடுத்திருக்க வேண்டும்.
அப்ப எதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அந்த பதவியில இருக்கணும்?
இல்லை சார், அதாவது பல சட்ட சிக்கல்கள் இருக்கிறது.
ஏன் உதயநிதியை விட்டா வேற திமுகல வேற ஆளே இல்லையா? இல்ல தமிழ்நாட்டுல வேற ஆளே இல்லையா?
இது வளர்த்து விடு விடுகிறார்கள் என்று சொல்லுவதை விட ஏன் இளைஞர்களுக்கு வழி விடுகிறார்கள் என்று அந்த பார்வையில பார்க்க.
சரி, இப்போ திமுகவுல எத்தனையோ பொறுப்பாளர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து திமுக மீது விமர்சனம் பண்ணா மொத அறிக்கையை அவங்க விடுறாங்களா இல்லையா? திரு ஜி ஜி சிவா அவர்கள் விடுறாங்க. நீங்களும் ஒரு இளமையான ஆளு தான், ஏன் உங்களுக்கு தரலாம்ல?
அதான் அதற்காக எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அங்கே அடமானம் வைத்ததாக அர்த்தம் அல்ல.
எல்லாம் பேசுற நீங்க திமுகல பட்டியலின மக்கள் இருக்காங்க, அதுல ஒரு இளைஞர்களை பார்த்து ஒரு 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 பொறுப்பு தரலாம்ல?
ஐயா விக்ரம் ஐயா, என்ன ஐயா இது நியாயமா எனக்கு கேட்கிற கேள்வி?
இல்ல அடுத்த கேள்வியா நான் கேட்கிறேன், அடுத்த கேள்வியா நான் கேட்கிறேன்.
ஐயா ஒரு கேள்வியே இது மாதிரி அபானமா கேட்கிறீங்களே ஐயா, அடுத்த கேள்வியா நியாயம் எப்படியா வரும் உங்ககிட்ட?
அடுத்த
இது நியாயமா தகுமா?
காலையிலே தூங்கி எந்திரிச்சா எனக்கு கட்சிக்காரவங்க எந்த விதமான பிரச்சனை கொடுப்பாங்கன்னு தெரியலன்னு அப்படி சொல்லியிருக்காரு. நீங்க சரியா இருந்தா அவர் ஏன் அந்த வார்த்தையை பதிவிட போறாரு?
ஐயா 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 முதலமைச்சர் அவர்கள் அவர் இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் பேச தெரியாமல் யதார்த்த வார்த்தையில பேசி விடுகிறார்களே.
இல்ல கட்சி. Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தேசிய முன்னேற்ற கழகத்தோட நிறுவன தலைவர் அண்ணன் ஜி ஜி சிவா அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார்.
முதல் கேள்வியே பாத்தீங்கன்னா, பாமகவோட ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ யாரு, உனக்கு இங்க என்ன வேலை, உன்கிட்ட வந்து நான் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்கணுமா, நான் வந்து உன்கிட்ட வந்து கோட்டையில வந்து நம்ம சந்திக்கணுமா அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலினை குறித்து பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கண்ணா?
மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தார்.
ம்
அப்போது இந்த சமூக நீதிக்காக பேசியிருக்கிறார், பட்டியலின மக்களுக்காக பேசியிருக்கிறார், சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்காக பேசியிருக்கிறார், தமிழ் தேசியத்தை பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் இப்படியெல்லாம் பேசிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படக்கூடிய வகையிலே அவருடைய அரசியல் களம் இருப்பதின் காரணமாக அதைத்தான் சென்ற இரண்டு வாரங்கள் வாரங்களுக்கு முன்பாக பேசியிருக்கிறார். நான் என்ன தவறு செய்தேன், தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து என்னை புறந்தள்ளுகிறார்கள், ஏற்க மறுக்கிறார்கள் என்று ஒரு விரக்தியோடு வேதனையோடு பேசியிருக்கிறார்.
ம்
அப்போது ஒரு தரப்பிலே பேசினால் இவர்கள் மாறி மாறி கூட்டணி வைக்கிறார், அதனால தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கவில்லை என்று ஒரு சாரார் சொல்லுகிறார். ஒரு சாரார் என்ன சொல்லுவார்னு சொன்னால், பாமக என்று சொன்னால் இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான ஒரு கட்சி, சாதிய கட்சியாக பார்க்கிறார்கள் என்று ஒரு சாரார் சொல்லுகிறார். ஸோ இப்படியெல்லாம் இருக்கின்ற போது சமூக நீதி என்று பேசி தொடர்ந்து இன்று வரை களத்திலே இன்று நின்று கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று கோட்டையிலே கொடியேற்றி அமர செய்திருக்கிறார். மதிப்பிற்குரிய திமுக தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான திரு தளபதி அவர்களை கோட்டையிலே அமர செய்திருக்கிறார். இது தமிழ்நாட்டு மக்கள் செய்த மாபெரும் சாதனை, சரித்திரம், வரலாறு.
இல்ல அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, கோட்டையில வந்து உன்னை சந்திக்கணுமான்னு கேட்கறது மட்டும் இல்லாம இடஒதுக்கீடு வந்து நான் உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை கையை காமிக்கிற, அப்ப நீ எதுக்கு இங்க இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு.
அதை தான் சொல்லுகிறேன் சார். அதாவது இல்லை இல்லை அதுதான். அதாவது அப்போது இவர்கள் கோட்டையில நான் வந்து கேட்க வேண்டுமா, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா என்று சொன்னால் இடஒதுக்கீடு யாரை கேட்க வேண்டும், அல்லது தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக யாரை கேள்வி எழுப்ப வேண்டும், யாருடைய நிதியை பெற வேண்டும் என்று சொன்னால், அது சொப்பனாக இருந்தாலும் கொப்பனாக இருந்தாலும் முனுசாமியாக இருந்தாலும் ராமசாமியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்டு முதலமைச்சர் நாற்காலி யாரை அமர செய்திருக்கிறார்களோ நீங்கள் அவரிடம் மட்டும்தான் கேட்க முடியும்.
ம்
உங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அந்த தைலாபுர இடத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு நீதி வேண்டும் என்று சொன்னாலும் சரி, நீங்கள் அரசனுடைய கதவை தான் தட்ட வேண்டும் ஒழிய அடுத்த கதவை தட்டினா ஒரு போய் வெற்றி பெறார். ஆகவே தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படக்கூடிய இடத்தில் இப்போது பாமக இருப்பதின் காரணமாக நான் பாமக கட்சி இருக்கக்கூடிய பொறுப்பாளரை நான் குறைத்து மதிப்பிடவில்லை.
இப்போ சட்டப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவரே வந்து சாதி வாரி கணக்கெடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு சட்டமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஏன் மதிப்புக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்க முடியல? ஏன் மத்திய அரசை கையை காமிக்கிறோம்?
அதாவது ஊராட்சி மன்ற தலைவரே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது.
ம்
இதை இதை யார் சொல்லுகிறார் என்று சொன்னால் பாமகனுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்லுகிறார்.
இல்ல அவங்களுக்கே அந்த உரிமை இருக்கு.
உரிமை இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய தைலாபுர தோட்டம் பக்கத்தில் யார் ஊராட்சி மன்ற தலைவர் அவரை கொண்டு போய் நீங்கள் சாதி வாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முயற்சி எடுத்திருக்க வேண்டும்.
அப்ப எதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அந்த பதவியில இருக்கணும்?
இல்லை சார், அதாவது பல சட்ட சிக்கல்கள் இருக்கிறது.
ம்
அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு இவர்கள் எடுத்து விட்டால் இப்போ உச்சநீதிமன்றம் அதை நிராகரிக்கக்கூடிய சூழலாக பல வழக்கில் நிலுவையில் இருக்கிறது.
ம்
உடனே பீகாரில் எடுக்கவில்லையா, ஒரிசாவில் எடுக்கவில்லையா, அசாமில் எடுக்கவில்லையான்னு சொல்லுகிறார். அதுவெல்லாம் நீர்த்து போகக்கூடிய வகையிலே தான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கிறது. காரணம், அப்போது அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கின்ற போது அறுபத்தி ஒன்பது சதவீத அந்த விழுக்காடு இடஒதுக்கீடு அவர் சட்டமன்றத்தில் தெள்ள தெளிவாக தீர்மானம் நிறைவேற்றி இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அதை வெற்றி பெற செய்தார்.
ம்
ஆனால் இதற்கு பிறகு இதை பார்த்து பல மாநிலங்களிலே அதற்கான முயற்சி எடுத்தார்கள், வெற்றி பெற முடியவில்லை. அப்போது அது போன்றுதான், அதாவது அருந்ததி சமுதாய மக்களுக்காக ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது மூன்று இரண்டு சதவீதம் அது போன்று ஒரு இடஒதுக்கீட்டை உள் ஒதுக்கீட்டை கொடுத்தார்கள்.
ம்
அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றார்கள், இது செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் மிக தெளிவாக ஐயா கலைஞர் அவர்கள் அந்த மூன்று விழுக்காடு இட உள் ஒதுக்கீட்டை வெற்றி பெற செய்ததன் காரணமாக அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதே போன்று இந்தியாவிலேயே ஆண்களுக்கு நிகராக சொத்தில் பெண்களுக்கும் பங்கு வேண்டும் என்று ஐயா கலைஞர் அவர்கள் தான் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி வெற்றி பெற செய்தார்.
ம்
இதை எதிர்த்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய உயர் சாதியினர், இன்னும் எண்ணற்ற ஆர் எஸ் பாஜக போன்ற சித்தாந்தவாதிகள் எல்லாம் கூட இது வேண்டாம் தவறு என்று சொல்லி பெண்கள் தவறான பாதைக்கு சென்று விடுவார்கள். அதாவது பெண்கள் கல்வி படித்தால் தவறான பாதைக்கு சென்று விடுவார் சொன்னது ஆர் எஸ் போன்றவாதிகள் தான். பெண்கள் பெண்களுக்கு சொத்தில் சம பங்குண்டு ஆண்களுக்கு நிகராக என்று சொன்னால் அவர்கள் அவர்கள் மதிக்க மாட்டார்கள் என்று நீதிமன்றம் சென்றது ஆர் எஸ் போன்ற இயக்கவாதிகள் சங்க சங்கங்கள் தான். அதே போன்று உச்ச நீதிமன்றம் சென்றும் கூட அதை ஐயா கலைஞர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை இவரால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அது போன்று இருக்க வேண்டுமா ஒழிய இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்திய பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இதை தனித்துவமாக செய்தால் இப்போது வேண்டுமானால் வெற்றி என்று சொல்லிவிடலாம், இது நிரந்தரமாக இருக்காது என்பதற்காகத்தான் தமிழ்நாடு அரசு சற்று தள்ளி வைத்திருக்கிறது. அதற்காக செய்ய முடியாதுன்னு அவர் சொல்லவே இல்லை.
சரி, இப்போ ஸ்டாலின் ம்
இவர் அரசியலுக்காக குறுக்கிடு மன்னிக்கணும், இவர்கள் அரசியலுக்காக இடஒதுக்கீடு இட இடஒதுக்கீடுன்னு சொல்லுகிறார். இடஒதுக்கீடு ஏதோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று ஒரு தோரணையில் இருப்பது போன்று மாய பிம்பத்தை கொண்டு வருகிற பாமக கட்சியை சேர்ந்த ஐயா ராமதாஸ் அவர்கள்.
இப்போ ஐயா கலைஞர் அவர்களுக்கு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்தாரு. இப்போ அடுத்து வந்து உதயநிதி தான் துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க அறிக்கையெல்லாம் வெளியிடுறீங்க. ஏன் உதயநிதியை விட்டா வேற திமுகவில் வேற ஆளே இல்லையா? இல்ல தமிழ்நாட்டுல வேற ஆளே இல்லையா? ஏன் உதயநிதி அவர்களை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்றீங்க?
அதாவது தமிழ்நாட்டினுடைய இளைஞருடைய முகமாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அது
இருக்கிறாரா இல்ல அப்படி ஆக்கிட்டாங்களா?
இல்லை இருக்கிறார்கள்.
ம்
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய இளைஞராக இருக்கிறார். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான அவர் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறார். இப்போது நாடு இருக்கக்கூடிய சூழலில் பல மாநிலங்களில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான் உயர் பதவியிலே அந்த மூத்த முன்னோடிலாம் அழகு பார்க்கிறார்கள். அங்கே பீகாரில் கூட பாருங்கள், நிதிஷ்குமார் அந்த ஆட்சியிலே ஏற்கனவே இருந்தார்கள். துணை முதலமைச்சர் இருந்தவர் யார் என்று சொன்னால் இப்போது லாலு பிரசாத் அவருடைய மகன்தான் இருந்தார். இப்போது பிரிந்திருக்கிறார். அதே போன்று நீங்க முதலமைச்சராக இருந்தார் ஜெகன்மோகன் ரெட்டி, அவருக்கு என்ன பெரிய வயதா?
ம் இல்ல நான் இருக்கும் போதே உன்னை முதல முதலமைச்சர் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து இந்த பையனை வளர்த்து விடுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ சரி, இது வளர்த்து விடு விடுகிறார்கள் என்று சொல்லுவதை விட ஏன் இளைஞர்களுக்கு வழி விடுகிறார்கள் என்று அந்த பார்வையில பார்க்க மறுக்கிறேன்.
ம் ஏன் மத்தவங்க இருக்காங்களா கட்சியில?
பேசக்கூடிய பேச இல்லை பேச இப்போ என்னை கேள்வி எழுப்பி பேசக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் விக்ரமன், நீங்களும் ஒரு இளைஞர் தானே.
இல்ல ம்
இப்போது ஏன் தமிழகத்திலே உங்களோட மூத்த பத்திரிகையாளர் இருக்கிறார்கள், நெறியாளர் இருக்கிறார்கள், ஊடகவியலாளர் இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் இப்போது என்னை நீங்கள் கேள்வி கேட்கிறீர்களே, அப்போது இளைஞர்களுக்கு அந்த மூத்த பத்திரிகை உங்களை வழிவிட்டு தானே அர்த்தம். அதே போலதான் இதுவும்.
சரி, இப்போ திமுகவுல எத்தனையோ பொறுப்பாளர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து திமுக மீது விமர்சனம் பண்ணா மொத அறிக்கையை அவங்க விடுறாங்களா இல்லையா, திரு ஜி ஜி சிவா அவர்கள் விடுறாங்க. நீங்களும் ஒரு இளமையான ஆளு தான், ஏன் உங்களுக்கு தரலாம்ல?
இல்லை இல்லை, அது தேசிய முன்னேற்ற கழகம் என்கின்ற ஏதோ வளர்ந்த ஒரு அரசியல் கட்சி பட்டியலை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ம்
அவர்கள் மிகப்பெரிய எஃகு கோட்டை, அந்த நேரில் இருந்து கொண்டு தான் மக்களுக்கான குரலை ஒலித்துக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க ஏன் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஒரு பக்கம் பயணம் பண்ணலாம், அந்த கட்சிக்காக ஏன் நீங்க ஆதரவா நிக்கிறீங்க? அதுக்கு நீங்க அந்த கட்சியில போய் இணைஞ்சிடலாம்ல.
இல்லை, அப்போது இந்த கேள்வி எப்படின்னா, இந்தியா முழுவதும் கட்சி ஆரம்பித்தவர்கள் ஒரு ஒரு கட்சியில கூட்டணி இருக்கிறார்களே, ஏன் அவர்களை கூட்டணி வைக்க வேண்டும்? அவர்களை அங்கே போய் சேர்ந்து விட வேண்டும் தானே. அது அப்படி அல்ல. அதாவது ஒரு ஒரு கட்சி பிடித்திருக்கிறது, அந்த கட்சியினுடைய கொள்கை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை கையில் எடுத்து மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும்.
ம்
அதான் அதற்காக எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அங்கே அடமானம் வைத்ததாக அர்த்தம் அல்ல.
இல்லைங்க, இப்ப சாதி ஒழிப்பு பேசுறீங்க, சனாதனம் பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, எல்லாம் பேசுற நீங்க திமுகல பட்டியலின மக்கள் இருக்காங்க, அதுல ஒரு இளைஞர்களை பார்த்து ஒரு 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 பொறுப்பு தரலாம்ல, நல்ல ஒரு இடம் தரலாம்ல, துணை முதலமைச்சர் தரலாம்ல, ஏன் அண்ணன் திருமாவளவனுக்கே தரலாம்ல?
ஆகவே ம் அதான் அதாவது சார், ஒரு கட்சியை நடத்து இல்லை சார், ஒரு கட்சி நடத்துகிறார் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அந்த திமுக கட்சியிலே அங்கே இருக்கக்கூடிய கடக்கோடி தொண்டன் அந்த கட்சியை சார்ந்தவர் தான் முடிவெடுக்க வேண்டும்.
ம்
நானா நீங்களும் இதில் முடிவெடுக்க முடியாது. அந்த கட்சி
இல்ல, இப்ப மூத்த அமைச்சர்களே பாத்தீங்கன்னா அடுத்த துணை முதலமைச்சர் வந்து உதயநிதி தான் சொல்றாங்க.
ஆமா வரவேற்க.
ஸ்டாலின் வந்து இப்ப அமெரி ஸ்டாலின் அமெரிக்கா போக போறாரு, அதை தொடர்ந்து வந்து இவர் தான் முதலமைச்சரா இருப்பாரு, அடுத்த துணை முதலமைச்சர் இவர் தான் சொல்றாங்க.
இப்போ ஐயா, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அமெரிக்கா செல்லாலும் சென்றாலும் செல்லாவிட்டால் தமிழகத்தில் இப்போது மக்கள் பணி செய்தது போல் இன்னும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தாலும் கூட மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது வரவேற்கிறோம்.
ம்
அதை வேண்டும் என்று இப்போது நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம்.
என்ன அவசியம் இருக்குன்னு கேட்கிறேன். அப்படி துணை முதலமைச்சர் ஆக வேண்டியதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது, எதனால அப்படி நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு கேக்குறீங்க?
கால காலம் அனைத்து தகுதியும் இருப்பதனால்தான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக நானும் நீங்களை மட்டும் தேர்வு செய்யலை, அந்த தொகுதி மக்கள் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள்.
ம்
அப்போது வாரிசு அரசு பிடிக்கவில்லை அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அரசியல் எழுச்சி வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்தால் அந்த மக்கள் அனைவரும் வாக்களித்திருப்பார்களா?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு எவ்வளவு சீரழிஞ்சு போகுது, எண்ணற்ற ஜாதி கலவரம் நடக்குது, ஆணவ படுகொலை நடக்குது, கலப்பு திருமணம் செய்யறவங்களை வெட்டி கொல்றாங்க, ரவுடிங்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. இதெல்லாம் ஏன் தடுத்து நிறுத்த மாட்டாங்க ஸ்டாலின் அவர்கள்?
அதாவது அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய தவறுகளை வைத்துக்கொண்டு த தமிழ்நாடு அரசு தலித்துகளுக்கு, அதாவது பட்டியலின மக்களுக்கு எதிரான இருக்கிறார்கள், தமிழ்நாடு காவல்துறை சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதெல்லாம் பொய் பிரச்சாரம் ஏற்புடையதல்ல. நான் போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டையும் சரியாகத்தான் இருக்கிறது, தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு சரியாகத்தான் இருக்கிறது. இதன் கிழிந்திருக்கிறதா?
இல்ல நீங்க சொல்றீங்க ஆனா ஆனா மத்தவங்க பொதுமக்களா இருக்கட்டும், இப்ப சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்றீங்களா தமிழ்நாட்டுல?
நான் சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் அனைவரும் சொல்லியதுதான் இங்கே மக்கள் மத்தியில் சொல்லுகிறேன். ஆமா ஆமா.
இல்ல, ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு கொலை நடக்குது.
அதாவது பாருங்க, அதாவது இந்த ரவுடிசம் போரில் நடக்கக்கூடிய கொலைகளை செய்தால் காவல்துறை தடுக்க தவறிவிட்டதுன்னு சொல்லலாம்.
ம் சரி, அந்த காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க ஸ்டாலின் தானே, அப்ப அவரு தவறிட்டாரு சொல்லலாமா?
ஆமா சார், தனி மனிதனுடைய வெறுப்பு வெறுப்பில் நடக்கக்கூடிய அந்த அசம்பாவிதங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறையை பழித்திருப்பதோ தமிழ்நாட்டுடைய அரசை பழித்திருப்பதோ ஏற்புடையதா?
ம்.
ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னால் எந்த வரேன் சார், எந்த இடத்துல நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் கலவரங்கள் நடத்தியிருக்க வேண்டும், வெடிகுண்டுகள் வெடித்திருக்க வேண்டும், பல அசம்பாவிதங்கள் நடந்திருக்க வேண்டும். சாதி கலவரம்
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையிலே வந்து வெடிகுண்டு எல்லாம் வச்சிருந்தாங்க, அதை கண்டுபிடிச்சிருக்காங்களா காவல்துறை?
ஐயா ஐயா அங்கே பாருங்க, சாதி கலவரம், மத கலவரம், இன கலவரம், மொழி கலவரம், இது போன்று மாற்று மதத்தினர் இருக்கக்கூடிய இஸ்லாமியரோ மற்ற இந்துக்களோ போன்ற அது போன்று ஒரு கலவரம் ஏற்பட்டிருந்தால் அதை அரசோ அல்லது தமிழ்நாடு காவல்துறை வேடிக்கை பார்த்திருந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இங்கே நிலவுகிறது என்று சொன்னால் ஏற்புடையது. அது போன்று நீங்கள் தமிழகத்தில் ஒரு கலவரத்தை காட்ட முடியுமா? மொழி கலவரமோ இன கலவரமோ நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு மத கலவரமோ தமிழ்நாட்டில் இந்த மூன்று ஆண்டுகளில் நடந்திருக்கிறது ஒரு இடத்துல காட்ட முடியுமா?
நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா ம் ம்
இது நடக்கிறது எங்கே நடக்கிறது? இந்தியா முழுவதும் நடக்கிறது, தமிழ்நாட்டில் தான் நடக்கவில்லை. பாஜக மாநிலத்தில் நடக்கிறது. பாஜக மாநிலத்தில் ஆட்சி இல்லாத மாநிலத்தில் நடக்க வேண்டும் என்று அவர்களை யுக்தியை பயன்படுத்துகிறார்கள். அதே தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு அந்த வியூகத்தை தடுத்து நிறுத்துகிறார்கள். அப்போது தமிழ்நாட்டிற்குரிய எதிர்கட்சியில் குறிப்பாக பாஜக போன்றவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாம் எத்தனை சதித்திட்டங்களை தீட்டினாலும் கூட இங்கே இஸ்லாமியருக்கு எதிராக எந்த விதமான கலவரத்தை ஏற்படுத்த முடியவில்லையே. தமிழ்நாடு காவல்துறை விழிப்போடு இருக்கிறது, தமிழ்நாடு அரசு விழிப்புணர்வு இருக்கிறது, இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களே இப்போது விழிப்பு விழிப்புணர்வு இருக்கிறார்களே, இங்கே நாம் அரசியல் செய்ய முடியவில்லை என்று பாஜகவினர் குமுறுகிறார்கள். அவர்கள் தான் இது போன்ற சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லை, காவல்துறை சரியில்லை, தமிழக அரசு சரியில்லை என்று தொடர்ந்து வன்மமான கருத்திலே பதிவிடுகிறார்கள். அதுவெல்லாம் ஏற்புடையதல்ல.
இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலை செய்யப்பட்டிருந்தாரு. இந்த கொலையில அதிமுக சேர்ந்தவங்க ஈடுபட்டிருந்தாங்க, பாஜக சேர்ந்தவங்க ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து நீக்க மாட்டாங்க கட்சியை விட்டு. ஏன் திமுகவுல உள்ள அருளை இந்த மாதிரிலாம் அவங்க நீக்கம் பண்ணலன்னு விமர்சனம் இருக்கு.
ஐயா, பாஜக இருக்கக்கூடிய அந்த பாதிக்க அந்த பாதிப்புக்குள்ளான அந்த நபர்களே கட்சி விட்டு நீக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்காக பாஜக புனிதமான கட்சியா?
ம். ஏன் அதை திமுக செய்யலன்னு கேட்கிறேன்.
அல்லது திமுகவிலிருந்து நீக்கவில்லை என்பதற்காக திமுக உங்களுக்கு தவறான கட்சி? அப்படி இல்லை.
ம்.
ஒரு கட்சியில ஒருவர் இருவர் என்று தவறு செய்வர் இருக்கத்தான் செய்வார். அத்தனையும் நாம் கண்காணித்து
ஒருவர் இருவர் இருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்தமா நிறைய பேர் அது மாதிரி இருக்கிறதுனால தான் விமர்சனம் வருது.
அது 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 பாஜக தான் சார் பொருந்தும், திமுகவுக்கு பொருந்தாது.
இப்போ பாஜக தான் ரவுடிசுங்க இருக்காங்க, திமுக இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நீங்க பட்டியலிடுங்க, வாங்க ஐயா எடுத்துக்கோங்க, கேமரா எடுத்துக்கோங்க, பட்டியலிடுங்க. அண்ணா அறிவாலயம் போவோம், இத்தனை பட்டியல் சொல்லி இத்தனை ரவுடிகள் திமுக இருக்குதா சொல்றாங்க. உண்மையா இருந்தா நம்ம அண்ணாவில் கேள்வி எழுப்பானே போகலாமாண்ணா? அண்ணா அண்ணா அறிவாலயம் வரீங்களாண்ணா? அண்ணா கேமரால எடுத்துக்கோண்ணா, போவோண்ணா.
சரி, அப்ப இல்லைன்னு மறுக்கிறீங்க.
ஆனா அதே பட்டியலை எடுத்துக்கோங்க, கமலாலயம் வரீங்களா?
ம்.
நான் வரேன். இந்த பட்டியல் எடுங்க, ரவுடிச பட்டியலை நான் கொடுக்குறேன். பாஜக கட்சி புனிதமானது, பாஜக கட்சி நேர்மையானது, பாஜக கட்சி நிஜமானது, பாஜக கட்சி மனிதுக்கு மனிதநேயத்துக்கான கட்சி என்று சொல்லக்கூடிய பாஜக தலைமை பார்த்து கேட்கிறேன். இந்த பட்டியலை எடுத்துக்கொண்டு நான் கமலா வர நான் தயார். பதில் சொல்ல நீங்கள் தயாரா?
சரி, இப்போ அவங்க சரியில்லைன்னு சொல்றீங்க, அதே மாதிரி நீங்களும் சரியில்லாம இருந்துறீங்களா? நம்ம சரி செஞ்சுக்க மாட்டோமா?
நாங்க எங்க சார் சரியில்லாம இருக்கிறோம்? ஐயா விக்ரம் ஐயா, என்ன ஐயா இது நியாயமா எனக்கு கேட்கிற கேள்வி?
இல்ல, அடுத்த கேள்வியா நான் கேட்கிறேன், அடுத்த கேள்வியா நான் கேட்கிறேன் ஐயா.
ஐயா ஒரு கேள்வியே இது மாதிரி அபானமா கேட்குறீங்களே ஐயா, அடுத்த கேள்வியா நியாயம் எப்படியா வரும் உங்ககிட்ட?
அடுத்த
இது நியாயமா தகுமா? மனசுக்குள்ள புள்ள வன்மமா வச்சு கேள்வி கேட்குறீங்களே ஐயா, இது நியாயமாயா?
சட்ட ஒழுங்கு நீங்க சரியா தான் இருக்குன்னு சொல்றீங்க, பாக்குற மக்கள் தெரியும் சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும்.
ஆ மக்களுக்கு தான் தெரியும். பத்தாண்டு காலத்தில் நடக்கக்கூடிய அவல நிலையும் இந்த மூன்றாண்டு காலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் மையப்படுத்தி பாருங்க ஐயா.
இல்ல, இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடந்திருக்கு.
பா இங்க பாருங்க, நான் ஒரு புள்ளி விவரத்தை சொல்றேன் ஐயா.
இருங்க சொல்லுங்க,
இதே மாயாவதி அம்மா தமிழ்நாட்டுக்கு வந்து இருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டு சட்டம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை சொன்னாங்களா?
உண்மைதானே சொல்றாங்க.
என்ன உண்மையை சொன்னாங்க?
சட்ட ஒழுங்கு சரியா இருந்ததுன்னா ஒரு கட்சியோட மாநில தலைவர் வெட்டி கொல்லப்படுவாங்களா?
ரெண்டாயிரத்தி ஐயா ஐயா இங்க பாருங்க, விக்ரமையா எங்கப்பா ஐயா?
ஒரே நிமிஷம் இருங்க. அதிமுக இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன ஐயா நீங்க?
அதிமுக கட்சி நிர்வாகி வெட்டி கொல்லப்படுறாங்க, நாம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வெட்டி கொல்லப்படுறாங்க, பாஜக நிர்வாகி வெட்டி கொலை செய்யப்படுறாங்க.
ம் அது காவல்துறை தமிழ்நாடு அரசு காரணம் சொல்ல வரீங்களா?
கட்சி இது யார் காரணம் ஏத்துக்கணும், யார் பொறுப்பேற்றுக்கணும்?
தனி மனித வெறுப்பில் உணர்ச்சி வசப்பட்டு திடீரென நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு எந்த வகையிலே காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கவில்லை, தமிழ்நாடு அரசு நடவடிக்கை என்று சொன்னால் குற்றவாளி கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது.
இல்லைங்க. ஓ, இப்போ இல்ல, ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்க மட்டும் காவல்துறை வேலை கிடையாது, முதல்வர் வேலை கிடையாது. குற்றம் வர்றதுக்கு முன்னாடி தடுத்து நிப்பாட்ட வேண்டியது அவங்களோட வேலை தானே. அதை ஏன் செய்ய மறுக்கிறாங்க?
இப்போ என்ன நீங்க நேர்காணல் கூப்பிட்டு இருக்கிறீங்க.
ம்,
அடுத்தது நான் இங்க என்ன பண்ண போறேன் உங்களுக்கு தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்கு தெரியாதுல்ல? திடீர்னு அந்த கேமரா உடைச்சிருவேன். அப்புறம் தான் எனக்கு கூட்டு, ஆமா சார், அப்புறம் தான் எனக்கு கூட்டுப்பட்டு காவல் நிலையத்தை ஒப்படைப்பீங்க.
இல்ல எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு நீங்க பேசுறதுல. ம்,
காவலர் அப்புறம் தான் நடவடிக்கை எடுப்பாரு. நான் என்ன செய்ய போறேன் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? என்னுடைய மனநிலை பொறுத்து அங்கொன்று இங்கொன்று நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை நடக்காத வண்ணம் கவனமோட இருக்கிறோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். எந்த முதலமைச்சர் அதை ஒப்புக்காரா? இல்லையே தான் சொல்லுவாரு, நடக்கலையே தான் சொல்லுவாரு.
அதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து காலையில தூங்கி எந்திரிச்சா எனக்கு கட்சிக்காரவங்க எந்த விதமான பிரச்சனை கொடுப்பாங்கன்னு தெரியலன்னு அப்படி சொல்லியிருக்காரு. நீங்க சரியா இருந்தா அவர் ஏன் அந்த வார்த்தையை பதிவிட போறாரு?
ஐயா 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 முதலமைச்சர் அவர்கள் கட்சிக்காரனுடைய பிரச்சனை தூக்க வரலன்னு சொல்வதெல்லாம் ஏதாவது வன்மத்தை கையில் எடுப்பதாக அல்ல அர்த்தம்.
ம்,
அவர் இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் பேச தெரியாமல் யதார்த்த வார்த்தையில பேசி விடுகிறார்களே.
இல்ல, கட்சி நிர்வாகிகள் சரியா இருந்தா ஏன் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்த போறாருன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை சார் ஐயா, அது அந்த அர்த்தத்தில் சொல்லலை சார். பத்திரிகையாளர் மன்றத்தில் மூத்த அமைச்சர்கள் யதார்த்த வார்த்தையில பதிவு செய்வதை இங்கு பேசும் பொருளாக்கி அரசியல குளிர் காய்கிறார்களே, நீங்கள் அது போன்று பேசாதீர்கள் என்பதற்காக தான் இதை பதிவிட்டார். அதற்காக திமுக கட்சி யாரும் சரியில்லாம் பதிவிட்டார் முதலமைச்சர். என்ன சார் இது? ஆகவே ஆ சொல்லுங்க சார்.
சரிப்பா, அடு அடு இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா மூணு முறை மின் கட்டணத்தை அதிகரிச்சிருக்கீங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மின் கட்டணத்தை அதிகரிக்கிறதுக்கான வேலையெல்லாம் செந்தில் பாலாஜி அவர்கள் கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்காக நீங்க எத்தனை முறை மின் கட்டணத்தை உயர்த்துவீங்களா?
இல்லை, அதாவது இப்போது கேட்டீங்கன்னா நியாயமான கேள்வி. விக்ரமையாவுக்கு வணக்கம், நன்றி. மக்கள்கிட்ட நான் நியாயமாக உண்மையை சொல்கிறேன்.
சொல்லுங்க. ம்,
அதாவது அதிமுக ஆட்சியில் இருந்த போது அவர்கள் உதய மின் திட்டத்தில் கையொப்பமிட்டது படுபாதக செயலை அதிமுக கட்சி செய்ததன் காரணமாகத்தான் இந்த மின் கட்டண உயர்வுக்கு மத்திய அரசு வருட வருட ஏத்துங்கள் என்று அந்த ஒப்பந்த கையொப்பம் போட்டது யார்? நானா நீங்களா? மின்சாரத்துறை அமைச்சர் சென்ற ஆட்சியில் இருந்தவர்கள். சரியா? இப்போது இது யார் சொல்லி ஏற்றுகிறார்கள்
இல்ல, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, அதனால நீங்க எவ்வளவு வேணா ஏத்துவீங்களா?
சார்? நாங்க ஏத்தல சார், ஏத்த சொல்லி மத்திய அரசு கையொப்பம் உதயமின் திட்டத்தில் யார் சார் இணைஞ்சது? நாங்களா சார்?
எல்லாத்துக்குமே நீங்க மத்திய அரசு கை காமிச்சா அப்ப நீங்க மாநிலத்தை நீங்க எதுக்கு சார் இருக்கீங்க?
சரி சார், உதயமின் திட்டம் யாருடைய க கீழே தான் இயங்குது சார். மாநில அரசு கீழோ மத்திய அரசு கீழோ? அப்போ நாங்கள் மத்திய அரசு கீழே இயங்கக்கூடிய உதயமின் திட்டத்தில் கையொப்பப்பட்ட விளைவு தானே
இப்ப காவிரியை தீர்த்து வைங்கன்னா அது வந்து மத்திய அரசுல இருக்குன்னு சொல்றீங்க. இடஒதுக்கீடு கேட்டா அது மத்திய அரசு தான் செய்யணுங்கிறீங்க. மின்சாரமும் மத்திய, நீங்க எதுக்கு மாநிலத்தில் இருக்கீங்க அப்ப?
ஐயா. இப்போ நாங்கள் சொன்ன அந்த நாலு பட்டியல மாநில அரசு கண்ட்ரோல் இருந்தால் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க சார். நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நான் உங்கள் வாயை அடைக்க விரும்பலை சார். நீங்கள் தான் சார் என் வாயை அடைக்கிறீங்க.
இல்ல, உங்க வாயை அடைக்கணும்னு என்னோட விருப்பம் கிடையாது.
ஆ அப்போ நீங்கள் சொல்லுங்க சார்.
நான் கேள்வியை தான் நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
நீங்கள் சொல்ல காவேரி நதிநீர் ஆணையம் அது யாருடைய கண்ட்ரோல் இருக்கு?
ம்.
உதயமின் திட்டம் யாருடைய கண்ட்ரோல் இருக்கு?
அப்ப நீங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப வந்து அந்த இந்த இந்த நாட்டையே வந்து முதல்ல வந்து ஆள வேணாம், அவர் பிரதமர் ஆண்டுட்டு போயிடலாமே, இவங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அதுதான் சொல்றேன் சார். இந்த மாநிலத்துக்கு தேவையான சுயமரியாதை காவு கொடுத்து விட்டார்கள் மத்தியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியிலே, சென்ற ஆட்சியிலே தமிழகத்தில் ஆண்ட அதிமுக கட்சியினர்.
இப்போ ஐந்து சதவீதம் இருங்க, ஐந்து சதவீதம் வந்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க, ஐந்து சதவீதம் உயர்த்திருக்கீங்க.
அதுதான் மாநில சுயேட்சை என்று ஐயா கலைஞர் அவர்கள் அன்றிலிருந்து பேச்சு வருகிறார்
ஏன் உயர்த்திங்க கேட்டா மத்திய அரசுன்னு சொல்றீங்க. இது எந்த வகையில நியாயமா?
சார். வருடா வருடம் உயர்த்த வேண்டும் என்று உதயமின் திட்டத்தில் ஒப்பந்தம் இருக்குது சார். அந்த கேவலமான கேடுகட்ட ஒப்பந்தம் நான் கையெழுத்து போடல சார், நீங்க போடல சார்.
சரி, இப்போ கர்ண இருங்க,
சென்ற ஆட்சியில் அதிமுக கட்சியில் போடப்பட்ட கையொப்பம் சார். கையொப்பம் போட்டுவிட்டு அவர்கள் ஏற்றாமல் மக்கள் தலையிலே கடனை வைத்து விட்டு சென்று விட்டார்கள்.
சரி இப்போ காவிரி விஷயம்,
அதே தவிர இந்த இந்த அரசும் செய்தால் மக்கள் இன்னும் மேலாத்து சென்று விடுவார்.
இப்போ காவிரி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மத்திய அரசு சொல்றீங்க. அந்த மத்திய அரசு ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இருங்க
நான் சொல்லலை சார். ஐயா ஐயா நீங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கிறீங்க, கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்க சார். காவேரி நதிநீர் ஆணையம் யாருடைய கண்ட்ரோல் சார் இருக்கு?
இல்லைங்கய்யா, நான் என்ன கேட்கிறேன்னா, உச்ச நீதிமன்றமே வந்து அறிக்கை கொடுத்துமே அந்த மாநிலத்துல உள்ள சித்தராமையா என்ன சொல்றாரு, நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் சொல்றாரு.
ஐயா விக்ரம் சார், அது அந்த மாநிலத்துடைய நிலைப்பாடு.
ஏன் இங்க இருந்து
இந்த மாநில தமிழ்நாட்டோட நிலைப்பாடு எங்களுக்கு தண்ணீர் வேண்டும்.
இல்ல இங்க இருக்க அங்க இருக்க வேண்டிய அந்த மக்களுக்கு உண்மையா இருக்காருல்ல, இங்க இருக்க வேண்டிய தமிழக முதல்வர் உண்மையா இருக்காருன்னு கேள்வி எழுதுன்னு நான் சொல்லுவார்.
உண்மையா இல்லைன்னா வேற என்ன சார் பண்றாரு?
அடுத்து வந்து தொல்லியல் துறையில வந்து வேலை நியமனத்துக்கு வந்து சமஸ்கிருதம் படிச்சா மட்டும்தான் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அறிக்கை வந்திருக்கு. இப்ப சமஸ்கிருதம் படிச்சாதான் வேலை வாய்ப்புனா நீங்க ஆரியத்தை வந்து ஆதரிக்கிறீங்களா இல்ல அவங்களுக்கு கூட நிக்கிறீங்களா?
இல்லை, அதாவது மத்திய அரசின் மூலமாக வரக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகள் என்பது சரியா, அது மத்தியத்தில் போடக்கூடிய அந்த உத்தரவு தானே ஒழிய மாநில அரசு ஒருபோதும் சமஸ்கிருதத்துக்கு ஆதரவாக ஒருபோதும் செயல்படாது.
ம். அப்புறம் ஏன் இந்த மாதிரி அறிக்கை விட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அந்த அறிக்கையை நாங்களுக்கு முழுமையாக விடக்கூடிய அறிக்கையில் மத்திய அரசினுடைய வேலை வாய்ப்பில் என்னென்ன அதில் சட்டத்திட்டங்கள் இருக்கிறதோ அதை தான் நீங்கள் மாநில அரசு பிரதிபலித்திருக்குமோ ஒழிய இவர்களாக தானாக இது போன்ற செயலை செய்ய மாட்டார்கள். உலக மக்களுக்கு நன்றாக தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் போராடி இன்று வரை களத்தில் என்று வெற்றி வாகை சூடிக்கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்ந்த அரசு தான் என்று அனைவருக்கும் தெரியும் சார்.
இல்ல சமஸ்கிருதம் படிச்சாதான் வேலைன்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சிருக்காங்க.
அது எல்லாம் சொல்ல மாட்டாங்க சார். வாங்க ஐயா போவோம்
இல்ல நீங்க அப்ப முழுக்க முழுக்க நீங்க ஆரியத்துக்கு வந்து ஆதரவா தான் நிப்பீங்களா?
சார். ஆரியத்துக்கும் பேசல, அப்பளத்துக்கும் பேசல ஐயா. இந்த தமிழ்நாடு அரசு தமிழர்களுக்கான அரசாக தான் சார் இயங்குது. எங்க சார் ஆரியன்றீங்க, ஏதோதோ சொல்றீங்க. நீங்க படிச்ச படிப்புக்கு நானாயா கடிச்சேன், ஏன் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? ஒரு இந்த தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய தவறை சுட்டி கேட்டுங்க, பதில் சொல்றேன்.
ம்.
திமுக காரர் செய்யக்கூடிய தவறு இருந்தால் சொல்லுங்க, பதில் சொல்றேன்.
மத்திய அரசு ஒத்த ரூபாய் கொடுக்காம தமிழ்நாட்டை வஞ்சிக்குது.
இல்லைங்க, தமிழ்நாட்டில்
இது வரைக்கும் யாராவது வாய்த்திருந்து பேசியிருக்கிறீங்களா?
இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணி பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்க. மற்ற மாநிலத்துல வந்து ஆயிரம் கோடியிலேருந்து பத்தாயிரம் கோடி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்சம் கோடி வந்து இந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரூபா கூட நிதி வர கிடையாது. இதை ஏன் நீங்க கேட்கலையா? இல்ல சரியான உங்களுக்கான அந்த நிதி அவங்க வழங்கலையா? என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தானே நீங்க இருக்கிறீங்க.
இல்ல நீங்க திமுகவில் நீங்க ஆதரவா இருக்கிறதுனால கேட்க,
எத்தனாயிரம் முறை மத்திய அரசோட நாங்கள் கேட்டு இருக்கிறோம். மிக்ஜாம் புயலில் கூட முப்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற கோடி வேண்டும், இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்கள் சூறையாடப்பட்டது இந்த மழை வெள்ளத்தினால் என்று சொல்லி நாங்கள் கூக்குரல் எழுப்பி இருக்கிறோம், கெஞ்சி இருக்கிறோம், கத்தி இருக்கிறோம், அறிக்கை விட்டு இருக்கிறோம், உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்து இருக்கிறோம். இவர்கள் ஒரு நொடி கூட செவி சாய்க்கவில்லை. இந்தியாவிலே அதிகமாக வரி கட்டக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டோட வரி பணத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டு போய் அதானிக்கு அம்பானிக்கு கொடுத்து விட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களை மேலாத்துரத்தை ஆற்றுகிறார்கள், மேலாத்துரத்தை தள்ளுகிறார்கள். இதற்கு ஒரு நிதி அமைச்சர் கேட்டால் தமிழை என்று சொல்லுகிறார். இந்த இந்த வெக்கக்கேடான செயலை எங்க போய் சொல்லுது?
இது ஏன் நீங்க எதுக்கு சரியா கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? இது ஏன் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
கேட்டு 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 நாங்கள் சோர்வடைந்தால் மிச்சம்.
இப்ப பாதிக்க
இவர்கள் மாற்றாந்த பள்ளியாக ஏதோ தமிழ்நாடு என்று சொல்ல வெளிநாட்டில் இருக்கிறது, இந்தியாவில் ஒரு அங்கம் என்றால் இவர்கள் இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். தமிழர்கள் தேவைப்பட்டால் மத்திய பாஜக அரசுக்கும் பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் அமித்ஷாஜி அவர்களும் இந்த நிதி அமைச்சர் சீதாராமனா சீதாப்பழசாமன் அங்க பேர் இது சீதாப்பழராமனா சீதாராமனா ஆ அந்த அம்மையாரும் இதே போன்று தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு ஆதரவாக ஆதரவு என்று சொல்லி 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 திருக்குறள் என்று சொல்லுகிறார்கள், திருவாசகம் என்று சொல்லுகிறார்.
சீதாராமன்
ஒரு மண்ணாங்கிட்டையும் கிடையாது, கடைசியில் பத்து ரூபாய் கொடுக்க மறுக்கிறார். இதுதான் இவருடைய தமிழர் நாடகம். எப்படி அங்கே ராமர் வேண்டும் ராமர் வேண்டும் அரசியல் மிகப்பெரிய அளவில் அதை காய் நகர்த்தி வெற்றி பெற்றார்களோ, அந்த ராமர் எப்படி கோயில் கட்டிய பிறகு இந்த பிஜேபி கைவிட்டு விட்டு தோல்வியை பரிசா கொடுத்தார்களோ, எப்படி பீகாருக்கு இது ஒரிசாவுக்கு சென்றிருக்கிற பூரி ஜெகநாதா அந்த கோயிலுக்கு சென்றிருக்கிறார்கள் ராமரை கைவிட்டு விட்டு, அது போன்று இவர்கள் தேவை என்று சொன்னால் ராமரை கூப்பிடுவார்கள், இல்லை என்று சொன்னால் பூரி ஜெகநாத கோயிலுக்கு சென்று விடு. அது போன்று தேவை என்று சொன்னால் தமிழர் வேண்டும் என்று சொல்வார்கள். காரியம் முடிந்தவுடன் தமிழை தூக்கி எறிந்து விடுவார்கள். இதுதான் இவருடைய வேலை. எப்படி நிதி கொடுப்பார்கள்?
இப்ப இதனால பாதிக்கப்பட வேண்டியது தமிழ்நாடு மக்கள் தானே.
அதுதானே இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நன்கு கூர்ந்து ஐயா சார் கேட்டு சார் என் கேட்டு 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 ஒத்த ரூபாய் கொடுக்க மறுக்கிறார்களே.
இதை கேட்டு வாங்க தர வேண்டியது உங்களோட வேலை தானே.
தூங்கியவனை எழுப்பி விட தூங்குவது போல் நடிக்கக்கூடிய கோமாளி எப்படி எழுப்ப முடியும்?
இல்ல சார், அதிகாரத்துல இருக்கீங்க,
இவர்கள் கொடுக்கக்கூடிய எண்ணத்தில் இப்படி கேட்டால் கொடுத்து கொடுக்க கூடாது என்ற எண்ணத்தில் இப்படி எத்தனை முறை கேட்டால் எப்படி சார் கொடுப்பார்கள்?
இல்ல அதிகாரத்துல இருக்கீங்க, அதை ஏன் உங்களால கேட்டு வாங்க முடியல? அவங்க கொடுக்கலன்னா நீங்க அப்படியே அதை விட்டுருவீங்களா?
ஐயா நாங்க எங்க சார் அப்படியே விட்டுறோம்?
ம்.
தொடர்ந்து கண்டன குரல். இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இந்த மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து போராட்டம் நடந்ததா இல்லையா? அந்த போராட்டத்தை என்ன போன்ற சிறிய கட்சியாக இருக்கக்கூடிய நான் ஆதரவு கொடுத்து அங்க கலந்து நின்று நீங்கள் பார்த்தீர்களா இல்லையா? வேற என்ன சார் செய்ய முடியும்? இவர்கள் திட்டமிட்டு இந்த தமிழ்நாட்டுடைய வரி பணத்தை பிடுங்கி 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 அவர்கள் தேவையான மானியத்தை கொடுத்து அழக பார்க்கிறார்கள். எங்களுக்கு அக்கறை வேலை செய்கிறார்கள்.
இப்போ பீகார் யூபிக்கெல்லாம் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுக்கு ஏன் குறிப்பிட்டு கொடுக்கல அப்படின்னு ஏதாச்சும் நீங்க காரணத்தை நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற முடியவில்லை. பிரதமர் ஏழு முறை தமிழ்நாட்டுக்கு வருகிறார், ஒரு முறை கூட மிக்ஜாம் புயலில் வரவில்லை. ஆனால் தேர்தலுக்கு ஏழு முறை தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார். ஆனால் ஒரு இடத்துல வெற்றி பெற முடியும்.
இப்ப நமக்கு வாக்கு செலுத்தினாதான் இல்ல நமக்கு வாக்கு அதனால அதுக்கான பதிலடியா வந்து இது மாதிரி கொடுக்கல.
அந்த கோபம் இருக்கத்தானே செய்யும் மத்திய பாஜக. அப்பட்டமாக இதுதான், வேற என்ன இருக்க முடியும்? வேற என்ன காரணம் இருக்க முடியும்? ஏழு முறை ஒரு பாரத பிரதமர் மற்ற மாநிலத்துக்கு கூட செல்லாமல் தமிழ்நாட்டிலே இவர்கள் இருந்தார்கள். ஒரு சீட்டு வெற்றி பெற முடிவு முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இருக்கிறார்கள். அந்த கோபத்தின் வெளிப்பாடு நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டை வெற்றி பெற முடியவில்லை. இந்தியாவில் அவர்கள் அத்தனை மாநிலத்தை வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
அதை கேரளாவில் கூட ஒரு நடிகரை வைத்து வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பல நடிகர்களை இறக்கினார்கள், வெற்றி பெற முடியவில்லை.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி அண்ணா.
நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.